ஹை வீவர்ஸ், இன்னைக்கான வீடியோல என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போலாம். ரேவதி வந்து தூங்கி எந்திரிச்சோனே, என்ன நம்ம நைட்டு சாரி தானே உடுத்திருந்தோம், இப்போ என்ன சுடிதார் மாத்திருக்கோம், நம்ம ஏதோ ஒரு ட்ரிங்க் குடிச்சோம், அதோட வாமிட் பண்ணிட்டு படுத்துட்டோம், அப்ப இந்த சுடிதாரை யார் மாத்தி விட்டுருப்பா, கண்டிப்பா இது இவன் வேலையா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திய கண்டபடி திட்ட ஆரம்பிக்கிறாங்க. ஏய், இந்த வேலையை நீ தானே பார்த்த, என்னை நைட்டு என்ன பண்ண, இப்ப நான் சுடிதார் போட்டிருக்கேன், நைட்டு நான் சாரி தானே உடுத்திருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி கிட்ட சண்டை போட்டுட்டு இருக்கும்போது அங்க ஒரு காலிங் பெல் அடிக்குது. அப்ப ஒரு லேடி காஃபி எடுத்துட்டு வந்து ரேவதி கிட்ட கொடுக்குறாங்க. இந்தாம்மா காஃபி குடிங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்க, அதுக்கு ரேவதி அவங்க கிட்ட சொல்றாங்க, எனக்கு எதுக்கு காஃபி, நான் நல்லா தானே இருக்கேன் அப்படின்னு சொல்ல, உடனே அந்த லேடி நைட்டு நடந்த விஷயம் எல்லாத்தையுமே ரேவதி கிட்ட சொல்றாங்க. நீ நைட்டு வாமிட் பண்ணிட்டு மயங்கிட்டம்மா, அப்போ இந்த தம்பி தான் என்கிட்ட வந்து இவங்க சாரி எல்லாம் வாமிட் ஆயிடுச்சு, இவங்களுக்கு கொஞ்சம் கிளீன் பண்ணி விட்டு ட்ரெஸ் மாத்தி விடுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. நானும் உனக்கு ட்ரெஸ் எல்லாம் பண்ணி விட்டு படுக்க வச்சுட்டு போயிட்டேன், அதனாலதான் நீ டயர்டா இருப்பேன்னு சொல்லிட்டு காஃபி கொண்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு செம்மையா பேசினாங்க. இதை கேட்ட ரேவதி வந்து, அச்சச்சோ இவ்வளவு நேரம் நம்ம இவனை தப்பா நினைச்சோமே, இப்ப எப்படி சமாளிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு தெரியாம உடனே அந்த லேடி கிட்ட காஃபி வாங்கி குடிச்சிட்டு ரொம்ப thanks அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சு விட்டுறாங்க. நம்ம கார்த்தி மூஞ்ச கூட ரேவதினால பார்க்க முடியல. ஏன்னா கார்த்தி எந்த ஒரு தப்பு பண்ணாமையே ரேவதி வந்து ஓவர் ஆக்டிங் பண்ணி கார்த்திய ரொம்பவே வேதனைப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. ஆனா அந்த இடத்துல நம்ம கார்த்திகை நல்லவங்களா தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க இந்த டைரக்டர் தான். அது மட்டும் இல்லாம இப்ப ரேவதிக்கு கார்த்திக் மேல நல்ல ஒரு அபிப்பிராயம் தான் வந்திருக்க சொல்லலாம். ஏன்னா ஒரு ஆக்சிடென்ட்ல ஒரு சின்ன பொண்ணோட உயிரை காப்பாத்தினது அப்பவுமே வந்து நம்ம ரேவதிக்கு கார்த்திக் வந்து நல்லவன் தான், இவன் வந்து அடுத்தவங்களுக்கு கஷ்டம்னா ஓடி போய் உதவி பண்றானே அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தியை வந்து கொஞ்சம் நல்ல விதமா தான் பார்த்துட்டு இருந்தாங்க. இப்போ அதுக்கு மேல இதே கார்த்திக் வந்து தப்பானவனா இருந்திருந்தா கண்டிப்பா நம்மள ஏதாச்சும் பண்ணியிருப்பான். ஆனா அவன் ரொம்ப நேர்மையாவும் டீசென்டாவும் பிஹேவ் பண்ணிட்டு இருக்கான், அவனை போயிட்டு நம்ம தப்பா நினைச்சிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் கிட்ட ரேவதி மன்னிப்பு கேக்குறாங்க. இந்த எபிசோட்ஸ் எல்லாம் பாக்குறதுக்கு ரொம்பவே நல்லா இருக்கு. இந்த ஏற்காடுல இருந்து போகும்போது கண்டிப்பா ரேவதி கார்த்தியை ரொம்பவே நல்லா புரிஞ்சு வச்சுட்டு தான் போவாங்க. நம்மளும் வெயிட் பண்ணி பார்ப்போம். அது மட்டும் இல்லாம மாயா, சந்திரகலா இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து ரேவதி கார்த்திக் இவங்களை பிரிக்கணும் பிரிக்கணும்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேத்தையும் அவங்களே சேர்த்து வச்சிருவாங்க போல. அப்படிதான் கதைக்களம் வந்து போய்கிட்டு இருக்கு. பாக்குறதுக்கே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. இதே மாதிரி மாயா நிறைய தில்லாலங்கடி வேலை பண்ணி அது கடைசியில கார்த்திக்கு சாதகமாவே அமைஞ்சிச்சுன்னா இன்னும் எபிசோட் வந்து வேற லெவல்ல போகும். ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.